நெறினா சும்மா வந்துடாது. கொஞ்ச நாளைக்கு பட்டினி இருந்தா வந்துடும், விரதம் இருந்தா வந்துடும், நாலு கோயிலுக்கு போய் சுத்தினா வந்துடும்னா ஒன்றும் வராது. என்ன எப்போ வரும்? மெய்ப்பொருள் கண்டவர், மெய்ப்பொருள் கண்டார். மெய்ப்பொருள் காணணும்னா எப்படி வரும்? நான் புத்தகத்தில் படிச்ச மெய்ப்பொருள் தெரியாது, திருவருள் உபதேசம் தான் தெரியும். திருவருள் உபதேசம் மெய்ப்பொருள் காணணும்னா அதுக்கு முன்னால நாம என்ன பண்ணணும்? கொஞ்சம் கல்வி அறிவு, சாஸ்திர ஞானம் உடையவங்களா இருக்கணும். அப்ப அபரஞானம் பரஞானம் ரெண்டும் இருந்தாதான் வீடு பேற்றுக்குரிய நெறி கிடைக்கும். கற்று அபரஞானம். திருக்குறளை கொண்டு இதெல்லாம் சொல்லலாமா? திருக்குறள் வந்து தமிழர்களுடைய அதாவது பகுத்தறிவுடைய, அதானே நீங்களாம் மூட நம்பிக்கை. சாஸ்திர ஞானத்தை அபரஞானம் பண்ணுவீங்க, அப்புறம் என்னமோ திருவருள் வந்து உபதேசம் பண்ணுவீங்க, அது பரஞானம் பண்ணுவீங்க. அதெல்லாம் எங்கேயா இருக்குது? நூல் தான், நூல்ல இருந்து படிக்கிறது தான் அறிவு அப்படின்னு தான் நாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அதுல எத்தனை இருக்குங்க? கற்று ஈண்டு மெய்ப்பொருள் கண்டார், ஈண்டு கற்று மெய்ப்பொருள் கண்டார், மற்ற ஈண்டு வாரா நெறியன். அப்ப ஆண்டு, இப்ப இங்க ஈண்டு நீங்க போட்டா ஈண்டுன்னா இங்கே அர்த்தம். அப்போ அங்கே, அப்ப அங்க ஒரு இடம் இருக்கு, இங்க ஒரு இடம் இருக்கு, இங்க இருந்து அங்க போகணும், அதுக்கு ஒரு வழி இருக்குது. அந்த வழிக்கு திரும்பி வராத நே வழி அப்படின்னு திருக்குறள் சொல்லி இருக்குது. அபரஞானம் திருக்குறள் சொல்லி இருக்குது, பரஞானம் திருக்குறள் சொல்லி இருக்குது. கற்று அபரஞானம், மெய்ப்பொருள் கண்டார் பரஞானம், ஈண்டு ஆறா நெறி வீடு பேற்று நெறி. வீடு பேற்று நெறி, வீடு பேர் அடைந்தவங்க திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் சைவ சித்தாந்தத்துக்கு ரொம்ப அடிப்படையான விஷயம். வேதாந்தத்துக்கு மறுப்பும் இதுதான். வேதாந்தத்துல பிரம்மம் பிரபஞ்சமாக, அதாவது தன் லீலையினால தன்னை பலவாக ஆவேன் என்று நினைச்சது பிரபஞ்சமாக ஆயிற்று. பிரபஞ்சமாக ஆன பிறகு அதுக்கு துன்பம் வந்துட்டு, ஏன்னா அது வேற இது வேறன்னு நினைச்சது, அதனால் அது வந்து சில துன்பங்களை அடைந்தது. மீண்டும் விவேக ஞானம் வந்தது. விவேக ஞானம் வந்தபோது இந்த பிரபஞ்சம் இல்லை, அது சும்மா வெறும் பொய், நான் தான் பிரம்மம், என்ன தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்துருது. அப்ப பிரம்மம் ஆயிட்டுது. எவ்வளவு நாளைக்கு பிரம்மமா இருக்கும்? கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அப்புறம் திரும்ப என்ன பண்ணும்? நான் பலவாக ஆவேனாக அப்படின்னு நினைக்கும். திரும்பவும் பலவாக ஆகும். அப்புறம் என்ன பண்ணும்? அவஸ்தைப்படும். அப்புறம் என்ன பண்ணும்? திரும்பவும் விவேக விவேக ஞானம் எங்க இருந்து வரும்னு தெரியாது, விவேக ஞானம் வரும். விவேக ஞானம் ஒரு மனுஷனாலதான் வரும்னு சொன்னா அவனும் இவனை போல தானே, எங்க இருந்து அவன்கிட்ட இருந்து வர முடியும்? அவனாலதான் வரும்னு சொன்னா முன்னாலேயே அந்த வராமல் இருக்கணுமே. அதனால திரும்ப விவேக ஞானம் வரும். அப்படின்னா அவர்களுடைய முத்தி நிலையில்லாத முத்தி, முத்தி மீண்டும் பெத்தமாக ஆகிற நிலை தான் அவங்க கிட்ட இருக்குது அப்படிங்கிறது தான் வேதாந்தத்தில் இருக்கிற ஒரு குறை. இதை நான் சொல்லலை, ஒரு வேதாந்தி சொல்லியிருக்கிறார், சாந்தலிங்க சாமி சொல்லியிருக்கிறார். சாந்தலிங்க சாமி வேலை செய்வரா இருந்தாலும் கூட அனுஷ்டான ரீதியில தான் வேலை செய்வதை தவிர தத்துவ ஞானத்துல வேலை செய்வோம் வேதாந்தம் ரெண்டும் ஒண்ணுதான். அவரே சொல்றார், பெத்தமும் முத்தி என்று உந்தி பர.
ஆகையினால இந்த முத்தி அடைந்தது நிலையாக இருக்காது. வேதாந்திகள் சொல்ற முத்தி நிலையான முத்தி இல்லைங்க, சைவ சித்தாந்தி சொல்ற முத்தி நிலையான முத்தி. அங்க போனவன் போய் திரும்ப வர வேண்டிய அவசியமே இல்லை. திருவடி அடைவதற்கு இதெல்லாம் தடையா இருக்கும். இது நீக்கினா திருவடி அடையணும். திருவடி அடைஞ்சா மீண்டும் இவை வந்து பற்றுவதில்லை. அதுதான் கருத்து. பாருங்க, பரிமாண பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்தி செய் அடியரை பரம்பரத்து உய்ப்பவன் உத்தரகோச மங்கை ஊராகவும். பரம்பரம் மேலுக்கு மேல், பரம்னா மேல், பரம்னா அதுக்கு மேல். அதனால பரம்பரம் அதுக்கு மேல ஒரு மேல் இல்லை, அந்த இடத்துக்கு அனுப்புவான். யாரை? அடியவரை. எத்தகைய பக்தி செய்கின்ற அடியவர். அப்ப அவங்ககிட்ட ரெண்டு தன்மை இருக்கணும். பக்தி ஒண்ணு இருக்கணும், அடிமை ஒன்று இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பக்தி செய்ய அடியவர்னு தான் சொல்லிருக்குது. பக்தி செய்பவர்களே அங்க வச்சிருவான் அப்படின்னா, பக்தி செய்பவர்கள பூசை பண்ணிட்டு வந்து நான் இன்னைக்கு எப்படி பூசை பண்ண தெரியுங்களா அப்படின்னுவான். எப்படி பண்ணீங்க அப்படின்னா, அதை ஏன் கேக்குறீங்க, பூவே கிடைக்கலைங்க, அங்க அனுப்பி இங்க அனுப்பி நானே ஓடி அந்த அப்புறம் பார்த்தா அந்த பூ கிடைச்சி இந்த பூ கிடைச்சது எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு ஏகப்பட்டதுக்குங்க பால் எவ்வளவு ஊத்துறோம் தெரியுங்களா அப்படின்னுவான். இது பக்தி இல்லை. ஏன்னா பக்தி இருக்குது, அடிமை இல்லை. பெருமானுக்கு நிறைய செய்வான்ங்கிற எண்ணம் இருக்குது, ஆனா செய்தேன் அப்படிங்கிற ஒரு இருக்கு. அது அடங்கினாதானுங்க அடிமைன்னு அர்த்தம். பூசை பண்ணீங்களா? பண்ண. எப்படி திருப்தியா? என்னமோ பெருமான் என்ன கொடுத்தாரோ நாம என்னத்த பண்ணோங்க, அவர் கொடுத்ததை வச்சு அவர்கிட்ட பூசை பண்ணோம், நாம என்ன பண்ணோம்? இப்படி போனீங்கன்னா உங்ககிட்ட அடக்கம் இருக்குன்னு அர்த்தம். அதே சமயத்தில் நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன் அப்படின்னா அவ்வளவுதான், அது உபயோகம் இல்லாத போயிடும். பக்தி செய் அடியாரை. அப்ப பக்தி செய்தலும் வேண்டும். பக்தி செய்தல்னா என்னன்னு நம்ம மெய்கண்டார் சொல்லி கேட்டிருக்கிறார். அவன் செய்த உபகாரத்தை நினைப்பதற்கு தான் பக்தின்னு பேர். அந்த உபகாரத்தை நினைச்சா அன்பு வரும், அந்த அன்புக்கு தான் பக்தின்னு பேர். அந்த அன்பே வழியாக அவன் வந்து அருள் செய்வான். அப்ப அந்த அன்பு தான் சிவமாக ஆகும், அந்த அன்பு தான் இன்பமாக ஆகும். அதான் இன்பமே என்னுடைய அன்பே, இன்பம் அதுதான் அன்பும் அதுதான் அப்படின்னு பாடுறது. ஆகினால பெருமான் நமக்கு பக்தியையும் கொடுக்கிறார், அடிமைத்தனத்தையும் கொடுக்கிறார். இந்த ரெண்டும் கொடுத்து நம்மை மேலே தூக்குகிறார். பக்தி செய்ய அடியரை பரம்பரத்து உய்ப்பவன் உத்தரகோசமங்கை ஊராகும். எனவே பக்தி செய்தா போதும் யா அப்படின்னு நினைக்கப்படாது. அந்த அடிமை என்பது எப்ப வரும் கேட்டா சாஸ்திர ஞானம் வந்தாதான் வருங்க. சாஸ்திர ஞானத்துல தான் சிவம் தலைவன், பதி, நாம் பசு அப்படிங்கிற உணர்வு வரும். இந்த பதி என்பதற்கும் பசு என்பதற்குரிய லட்சணமும் வேறுபாடும் தெரிஞ்சாதான் நாம் அடிமை அப்படிங்கிறது வரும். அது தெரியலன்னா அந்த அடிமை என்ற உணர்வு வருவதற்கு வாய்ப்பில்லை. பக்தி செய்ய அடியரை பரம்பரத்து உய்ப்பவன் உத்தரகோச மங்கை ஊராகவும் ஆதிமூர்த்திகட்கு அருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயராகவும். சிவபெருமானுக்கு பேர் தேவதேவன், மகாதேவன், பெருந்தேவன்.
பழைய காலத்து பெருந்தேவனார்னு ஒரு புலவர் இருந்தார். சிவபெருமான் பேர் அது. பெருந்தேவன் சிவபெருமான் தான் பேர். இவனை பெருந்தேவன் சொன்னா மற்றவங்களாம் என்ன தேவர்கள்? சிறு தேவர்கள் அர்த்தம். அதான் சிறு தெய்வம் சிறு தெய்வம் சொல்றது. நாமெல்லாம் சிறு தெய்வம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மாரியாத்தா, காளியாத்தா, அந்த மாதிரி அங்காளம்மன், இதுக்கெல்லாம் சிறு தெய்வம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டா இதுக்கு தான் உயிர் பலி செய்து ஆடு கோழி எல்லாம் பண்ணி அப்புறம் சாராயங்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு பூசை பண்ணிட்டு இருக்கிறோம். இதுதான் சிறு தெய்வம். இது மட்டும் சிறு தெய்வம் இல்லைங்க, எல்லாமே. நான் சொல்லக்கூடாது, சொன்னா உங்களுக்கு வருத்தமா இருக்கும். திருமால் உட்பட எது எது பிறப்பு இறப்புக்கு உட்படுமோ அதெல்லாம் சிறு தெய்வம். பிறப்பு இறப்புக்கு உட்படாதது எதுவோ அதான் பெருந்தெய்வம். அப்படி பார்க்கப்படுது சிவபெருமான் ஒருவன் தான் பெருந்தெய்வம். சிவபெருமானை விட்டு மற்ற நாம் யார் யார் தெய்வம்னு வணங்குகிறோமோ, சில பேர் வருணனை தெய்வம்னு கும்பிடுவாங்க. மழை அதிகமா வந்துட்டா என்ன பண்ணுவாங்க? வருண பகவானே போதையா நிறுத்திக்கையா அப்படின்னுவோம். வருணன்கிட்ட கேட்கக்கூடாது, சாமி என்ன வருண பகவானை எப்படி அடிச்சு விட்டுட்டீங்களேன்னு அவனை தான் கேட்கணும். ஆனா நாம அவன்கிட்ட கேட்கறது இல்லை, இவனை தான் கேட்போம். அப்போ ரொம்ப வெயில் அதிகமா காஞ்சா சூரியன் தான் பகவான் நினைப்போம். காத்து அதிகமா அடிச்சா வாயு பகவான் நினைப்போம். ஆனா இவர்கள் எல்லாமே பிறப்பு இறப்புக்கு உட்பட்டவர், அவனுடைய அதிகாரத்தை பெற்று செயல்படுபவர்கள். ஆகையினால அவன் ஒருவன் தான் தேவதேவன், மற்றவர்கள் எல்லாம் சிறு தெய்வங்கள். எனவே சிறு தெய்வங்களுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா செத்து பிறக்கின்ற தெய்வங்கள் சிறு தெய்வங்கள். நாம் கிராம தேவதை சிறு தெய்வம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அது சிறு தெய்வம் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏனென்றால் அவனுடைய வழிபாடு அசுத்த வழிபாடாக இருக்கிறது. ஊன் படைக்கிறோம், மது படைக்கிறோம், அதனால் அவனுடைய வழிபாடு அசுத்த வழிபாடு. சிவத்துக்கு சுத்த வழிபாடு தான், அசுத்த வழிபாடு கிடையாது. சிவசக்திக்கும் சுத்த வழிபாடு தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க அந்த சக்தி இந்த சக்தின்னு வச்சுக்கிட்டு அதுக்கு அதெல்லாம் பத்தி இதுவும் எங்க சிவசக்தியினுடைய வேறுபாடு தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒத்து வராது. சிவசக்தி அப்படின்னா அது சுத்த வழிபாட்டில் இருக்கிற சக்தியா தான் இருக்க முடியும். ஏன்னா சாக்தத்துல வாம மார்க்கம்னு ஒண்ணு இருக்குது, சுத்த சாக்தம்னு ஒண்ணு இருக்குது. இந்த வாம மார்க்கம் என்பதுதான் அந்த மது மாம்சங்கள் படைத்து வழிபடுகின்ற வழிபாட்டை சேர்ந்த சக்திகள். அது வேற, இது வேற. சிவசக்திக்கு அந்த சமாச்சாரம் கிடையாது. எனவே எங்க நீங்க வந்து உயிர்கொலை செய்து மது முதலியன வைத்து படைச்சு அம்பிகை கும்பிடுறீங்களோ அதெல்லாம் வந்து சிவசக்தின்னு சொல்ல முடியாது. பாருங்க, தேவதேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் எப்பெருந்தன்மையும் எவ்வளவு அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி இப்படி என்னை ஆண்டு கொண்டான். எல்லா கடவுளுடைய தன்மையும் தன்னுடைய தன்மையாக, எல்லாருடைய தன்மையும் தான் அறிந்தவனாக இருந்தானாகையினாலே அவன் என்னுடைய இயல்பையும் அறிந்து ஆட்கொண்டான். அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி கடைசியில எனக்கு ஒன்று சொன்னான். இங்கதான் அவருடைய தன்னுடைய வரலாறு வெளிப்படையா சொல்றார். நாயினேனை நலம் மலி தில்லையுள் நலம் மலிதற்கு ஏதுவான தில்லை. அப்ப திருப்பெருந்துறையில் நடந்தது உபதேசம்தான். இந்த உபதேசத்தின் பயன் அவருக்கு எங்க வாய்க்க போகிறது? அங்கதான் வாய்க்க போகுது. அதுவரையில இவர் பெருமான் அருள் செய்ததை சிந்தித்துக் கொண்டோம், தியானித்துக் கொண்டோம், அதை சுவையை அனுபவித்துக் கொண்டும் போய் வந்து கொண்டிருப்பார்.
ஆனால் நலம் மலி தில்லை, நலம் என்பது சிவானுபவத்தை குறிக்கிறது. அது மிக்கு விளங்குவதற்கு ஏதுவாக இருக்கின்ற தில்லை என்ற ஸ்தலம். ஏன் என்று கேட்டால் அது சிதாகாச ஸ்தலம் ஆகையினால அங்கதான் அந்த பேர் கிடைக்கும். அதுக்காக நீ அங்க வா அப்படின்னு சொல்லி சொன்னார். நாடினேனை நலம் மலி தில்லையுள் கோலம் ஆறுதரு பொதுவினில் வருக என. தில்லையுள், தில்லை வேறு பொது வேறு, பார்த்துக் கொள்ளுங்க. தில்லை என்பது ஊர் பெயரை, பொது என்பது கோயிலின் பெயர், சபை. பொது என்பதுக்கு சபைன்னு பேர். சபை என்பது பறையே தனக்கு பீடமாக கொண்டு, மந்திரமே தனக்கு மேனியாக கொண்டு, ஆகாசமே தனக்கு இடமாக கொண்டு இறைவன் ஆடுகின்ற ஒரு இடம், அதுக்கு பொது அப்படின்னு பேர். இது எங்க பாடி இருக்குது? உண்மை விளக்கத்துல பாடி இருக்குது. பறை இடமா மிகு பஞ்சாக்கரத்தால் உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன் வரைமகள் தான் காணும்படியே கருணை உரு கொண்டாடல் பேணும் அவர்க்கு உண்டோ பிறப்பு அப்படின்ட்டு உண்மை விளக்கம் பாடல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த உண்மை விளக்கத்தை பார்த்த வச்சுக்கிட்டு தானுங்க சிதம்பரம் போனா உண்மை விளக்கத்தை மனப்பாடம் பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா கையில் எடுத்துட்டு போங்க. அங்க நடராஜ பெருமானை பார்க்கிற பொழுது இந்த பாட்டை கையில வச்சுக்கிட்டே பார்க்கணும், அப்படி பார்த்து வரணும். அதான் உண்மையா நடராஜ பெருமானை தரிசனம் பண்றது அப்படின்னு அர்த்தம். பாருங்க, கோலம் ஆறுதர் பொதுவினில் வருகன ஏல என்னை ஈங்கொழித்தருளி. அவன் போயிட்டான். அப்ப உடன் வந்தவர்கள் சில பேர் கூட போயிருக்கிறார். அன்றுடன் சென்ற அருள் பெறும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும். கூட வந்தவங்க அவரோட ஒன்னா போயிட்டாங்க. எல்லாம் சோதியின் வழியா தான் போயிருக்கிறாங்க, தலையாத்திரை பண்ணி யாரும் போகல, போயிருக்கிறாங்க. எய்த வந்திலாதார் கொஞ்சம் பேர் பின்தங்கிட்டாங்க. அவங்க எங்க ஊரை சுத்தி பார்க்க போயிட்டாங்களோ என்னமோ தெரியல. பெருமான் என்ன பண்ணாரு, இவங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படி இருக்கட்டும்னு விட்டு போயிட்டார். எய்த வந்திலாதார் என்ன பண்ணாங்க சில பேரு, அவன் போனவரு நாம எதுக்கு இங்க இருக்கிறது அப்படின்ட்டு எரியில் பாயவும். அது செய்யக்கூடாது. பெருமானுடைய திருவருள் குறிப்புக்கு விரோதம். நம்ம இவரு மாணிக்கவாசகர் அப்படிதான் நான் சொன்னார், பெருமானுடைய உடம்பு இது, நான் எப்போ குருவினிடத்துல உபதேசம் பெற்றேனோ அப்பவே உடல் பொருளாவி மூணும் பெருமானுக்குன்னு கொடுத்துட்டேன். கொடுத்த பிறகு இந்த உடம்பின் மேல எனக்கு சுதந்திரம் இல்லை, நானே இந்த உடம்பை போக்கிக் கொள்ள முடியாது, அவன் வேணா என்னவோ பண்ணட்டும் அப்படிதான் அவர் நினைச்சார். அதனாலதான் நீ எங்க வேணாலும் வை, சொர்க்கத்துல வச்சாலும் சரி நரகத்துல வச்சாலும் சரி, உன்னுடையது எங்க வைக்கணும்னு நினைக்கிறியோ அங்க வை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால சில பேர் கொஞ்சம் மிகுதியில அது அப்படின்னு நடக்கிறது உண்டு. சேரமான் பெருமாள் குதிரையில போனார்னா சில பேர் குற்றுடைவாளை உருவி குத்திட்டு செத்து போனானுங்கல்ல, அவன் என்ன கூட சொர்க்கம் போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி சில பேர் பண்றதுதான், இது இயற்கை. இன்னைக்கும் உலகத்தில் நடந்துட்டு இருக்குதே, மெய்யோ பொய்யோ நடக்குது.
உம் எய்த வந்திலாத எய்ப்பாவம். சில பேர் ரொம்ப அறிவு மயக்கம் உடையவர்கள். மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதளம் அதனில் புரண்டு விழுந்து அலறியும். என்ன செய்வதுன்னு தெரியாத பொழுது கடைசியாக செய்யறது அதுதான், கீழே விழுந்து புரண்டு அலறும். அப்பதான் நம்ம அறிவு ஒண்ணுமே இல்லாத சூன்ய நிலைமைக்கு போயிடுதுன்னு அர்த்தம். கீழே விழுந்து புரண்டுற நிலை யாருடைய தெரியுமில்ல? குழந்தை. குழந்தை நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் கேட்கும், அதுக்கு ஆகாத பொருளா இருக்கும், நம்ம கொடுக்க மாட்டோம். அது கொடுத்தாதான் ஆச்சுன்னு முதல் வேலையா என்ன பண்ணும்? கீழே விழுந்து புரண்டாடும். இதுதானுங்க மனுஷன் ரொம்ப பெரியவனா போன பிறகும் கூட நமக்கு நினைச்சது கிடைக்கலன்னு சொன்னா அது கிடைக்கலையேன்னு ஏதாவது அரிய பொருள் இழந்து போனா இழந்து போச்சுங்கிறத வெளிப்படுத்துறதுக்கு அறிவு முழுவதும் மயங்கி போன நிலையில அவன் பண்ற ஒரே வேலை கீழே விழுந்து புரண்டாடுறது தான். அப்ப இந்த குழந்தை நிலைமையும் அந்த நிலைமைக்கும் வித்தியாசம் இல்லாம போகும். அந்த மாதிரி சில பேர் ஆனாங்க. எய்த வந்திலாதார் எரியற்பாயவும் மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதலம் அதனில் புரண்டு விழுந்தலறியும். சில பேர் என்ன பண்ணாங்க, கடல்ல விழுந்து செத்து போறேன்னு ஓடினானுங்க. கால் விசைத்து ஓடி ரொம்ப வேக வேகமா ஓடினாங்களாம். கால் விசைத்தோடி கடல் புக மண்டி, மண்டுதல்னா விரைந்து செல்லுதல் அர்த்தம். நாத நாத என்று அழுது அரற்றி, அப்படியே சில பேர் திருவடி அடைஞ்சிருக்கிறாங்க. பாதம் எய்தினர் பாதம் எய்தவும். சில பேர் என்ன பண்ணாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாம, என்னப்பா நீ நடத்துற நாடகத்துல இதுவும் ஒரு நாடகம் அப்படின்னு உட்கார்ந்தாங்க. நீ நாடகம் செய்யறவன், தில்லையில பதஞ்சலிக்காக நாடகம் பண்ணின, எங்களுக்காக இந்த நாடகம் பண்ணின, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு உட்கார்ந்தாங்க. பதஞ்சலிக்கு அருளிய பரம நாடக என்று இதம் சலிப்பெய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும். அப்ப பதஞ்சலியினுடைய காலம், பதஞ்சலிக்காக தில்லையில பெருமான் நடனம் செய்த வரலாறு எல்லாம் மாணிக்க வாசகருக்கு மிகவும் முற்பட்ட நிகழ்ச்சி அப்படிங்கிற நாம் நினைவு வைத்துக் கொள்ள வேணும். பதஞ்சலிக்கு அருளிய பரம நாடக என்று இதம் சலிப்பெய்த, என்ன செய்யறது? ஒருத்தனுக்கு கடல்ல விழலாம்னு தோணுச்சு, ஒருத்தனுக்கு தீயில விழலாம்னு தோணுச்சு, ஒருத்தனுக்கு மலையில ஏறி உருண்டு பரளலாம்னு தோணுச்சு, ஒருத்தனுக்கு கீழே விழுந்து புரண்டு அழலாம்னு தோணுச்சு, ஒருத்தனுக்கு என்ன செய்யறதுனே தோணல. அந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் பேசுறாரு இங்க. எழில் இதம் சலிப்பெய்தென்று ஏங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் ஏமத்து இயல்புடை அம்பொன் பொலிதரு புலியூர். சிதம்பரத்துக்கு புலியூர்னு பேரு, பெரும்பற்ற புலியூர். புலிக்கால் முனிவர் இருந்து வழிபட்ட இடம் அது. வியாக்கிரபாதர். வியாக்கிரம்னா புலின்னு அர்த்தம், பாதம்னா திருவடின்னு அர்த்தம். ஆனா வியாக்கிரபாதர்னா புலிக்கால் முனிவர். வியாக்கிரபாதர் சம்ஸ்கிருதம், புலிக்கால் முனிவர் தமிழ். எப்படி வேணா சொல்லலாம், புலிக்கால் முனிவர்னு சொல்லலாம், வியாக்கிரபாதர்னு சொல்லலாம். வியாக்கிரபாதர் தான் சொன்னோம் அப்பதான் நல்லது அப்படின்னு சொல்லக்கூடாது, புலிக்கால் முனிவர்னு சொல்லலாம், தப்பு. ஆமா, புலிக்கால் முனிவர், ஆ புலிக்கால் முனிவர்னு சொல்றது ரொம்ப சுலபங்க. வியாக்கிரபாதர் அப்படிங்கிறது இருக்கு பாருங்க, அது கொஞ்சம் உயிர் சக்தி கொஞ்சம் கூடுதலா செலவு. ஏன் கூடுதலா செலவு பண்ண வேணும்? அது பிராணசக்தி அளவா செலவு பண்ணிக்கலாம் இல்ல. தமிழ்ல இருக்கிறது பெரிய நன்மை அது ஒண்ணுதானுங்க. தமிழ்ல வந்து கடினமான உச்சரிப்பு கிடையாது, இனிமையான உச்சரிப்பும் எளிமையான உச்சரிப்பும் தான். சம்ஸ்கிருதத்துல அப்படி இல்லைங்க, ரொம்ப கடுமையா உச்சரிக்கணும். காதுல கூட அது இனிமையா விழாதுங்க, அது ஒரு மாதிரியா இருக்கும், செவிப்பறைய தாக்குற மாதிரி சில சொல் வந்து. ஏன்னா அது அந்த எழுத்தினுடைய லட்சணம் அப்படி. அப்போ இவர் ஒரு கருத்து சொல்றா பாருங்க, இமயம் போன்றது தில்லை சொல்ல, இமயத்து எழிலுடை இமயத்து இயல்புடை அம்பொன் பொலிதரு புலியூர். அப்ப இமயத்தினுடைய இயல்புடையது புலியூர். அப்போ வடக்கே இமயம் எப்படி சிறந்ததோ அது போல இங்கே எழில் பெறும் இமயத்து இயல்புடை அம்பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம்னவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை இறைவன். இமயத்து இறைவன், புலியூர் பொதுவில் இருக்கிற இறைவன், இமயத்து இயல்புடை புலியூர் பொதுவில் இருக்கிற இறைவன், அவன் உமைக்கும் அருளினான் காளிக்கும் அருளினான். உமைக்கு அருளியது திருவருட் சக்தியை நோக்கி, காளிக்கு அருளியது திரோதான சக்தியை நோக்கி. அது வேறுபாடு தெரிந்து கொள்ள வேண்டும். சில இடத்துல அது ரொம்ப உக்கிரமான சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலயும் ரெண்டும் உண்டுங்க. பேரூர்ல ரெண்டு உண்டு. பச்சை நாயகி ஒரு சக்தி, அதிமூர்க்கம்மன் ஒரு சக்தி. அதிமூர்க்கம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் பேரூர்ல இருக்குது. அது ஆலங்காட்டு காளி கோயில். அது ஆலங்காட்டுல பெருமானோடு நடனம் செய்து தோற்று போன ஆலங்காட்டு காளி பெருமானுடைய நடன தரிசனத்தை காண வேணும்னு விரும்பினாராம். நீ பேரூர்ல வந்து தவம் பண்ணு, பேரூர்ல திருமாலும் பிரம்மாவும் கோமுனி பட்டிமுனியா வந்து நடன தரிசனம் காண வேணும்னு வழிபட்டு இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து காலவ முனிவர்னு ஒருத்தர் வந்து நடன தரிசனம் காணணும்னு வழிபட்டு இருக்கிறாரு. அவங்களுக்காக நான் நடன தரிசனம் பண்ணுவேன், அப்ப நீயும் நடன தரிசனத்தை தரிசனம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப அங்கேயும் அதே மாதிரி ரெண்டு அம்மன் கொண்டுங்க. அது ஏதோ அப்படிதான். அதானுங்க திருவருட் சக்தி ஒண்ணு, திரோதான சக்தி ஒண்ணு. திருவருட் சக்தி ஞானத்துக்கு மட்டும் ஏதுவாக இருக்கும். திரோதான சக்தி ஆன்மாக்களை பிறப்பு இறப்புகளில் செலுத்தவும், ஆன்மாக்கள் செய்த நல்வினை தெய்வங்களுக்கு ஏற்பா போல இன்பத் துன்பங்களை கொடுக்கவும் எல்லாம் பயன்படக்கூடியது. அதனால் இந்த திரோதான சக்தியை நாம் என்ன பண்ணுகிறோம், ரொம்ப கோரமுடைய, அதாவது உக்கிரமுடைய சக்தி. நம்ம உமாதிசவம் கூட சினம் மிகுந்த திரோதாய் அப்படிதான் சிவபிரகாசர பாடுறார். அதனால ரெண்டு சக்தி எங்கேயும் சொல்றது உண்டு. சிவகாமி ஒரு சக்தியும் தில்லை காளி ஒரு சக்தியுமாக சொல்லி இரண்டுக்கும் அருளியதை சொல்லியிருக்கிறார். உமையோடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கு இனிது அருளினன் ஒலிதரு கையிலை உயர்கிழவோன். ஒலிதரு கையிலை உயர்கிழவோன் புலியூர் புக்கு இனிதருளினன்.
எனவே நானும் புலியூர் நோக்கி இப்பொழுது பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறேன். செய்து கொண்டிருக்கிற வழியில என்னென்னது நிகழ்ந்தது அப்படிங்கிறத இவர் இந்த பகுதியில பாடி முடித்திருக்கிறார் அப்படிங்கிறத நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும்.